ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அதிகாலை வேளையில் சீக்கிரம் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்திருக்கும் பெண்கள், வீட்டில் விளக்கேற்றும் பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். அதாவது காலையில் எழுந்த உடனே பெண்கள் என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும், விளக்கேற்றுவதற்கு பிறகு இவ்வாறான விஷயங்களை உடனே நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதான். இதை தெரிந்து கொண்டு நம்ம செயல்படுத்தும் பொழுது அதற்கான முழு பலனும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடும். அதனால் இந்த பதிவு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைய பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய சாஸ்திரங்கள் பார்த்திங்கன்னா பெண்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு நிறைய வழிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கின்றது. இதற்கு காரணம் ஒரு குடும்பத்தின் தூண் அச்சாணி என எல்லாமே அந்த குடும்பத்தில் வாழும் பெண்கள் தான். இதையெல்லாம் கேட்கும் பொழுது பலருக்கும் பழமையே பேசி கொண்டு இருப்பதற்காகவும் ஆண்களுக்கு எந்த ஒரு வரைமுறையும் இல்லையா என்பன போன்ற கேள்விகளும் எழும்பலாம். அதாவது ஒரு குடும்பம் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே பெண்களுக்குத்தான் அதிகமாக இருக்கும். அதே போல் பெண்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் பார்த்திங்கன்னா தெய்வ அம்சங்கள் நிறைந்திருக்கும். ஏனென்றால் பெண்களை சக்தியின் சொரூபமாகவும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தவர்களாகவும் பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. அப்படியான பெண் ஒரு குடும்பத்தில் செய்யும் காரியங்களால் அந்த குடும்பம் பல தலைமுறைக்கும் நன்றாக வாழ இது வழிவகுக்கும் என்பது தான் ஐதீகம். அதோட காரணமாகத்தான் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பதிவுகளை நம்ம பதிவிடுகிறோம். எல்லா செயல்களும் பெண்களை வைத்து நம்ம செய்யும் பொழுது அதில் நிச்சயம் ஒரு வெற்றி கிடைக்கும், மங்களகரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அறிந்தது தான். அதனால் பெண்களை மதித்து போற்றி அவர்களுக்கான அந்த ஆன்மீக சிந்தனைக்கு நம்ம வழிவகை செய்யும் பொழுது வீடும் சுபிட்சமடையும், நம்ம சுற்றி இருப்பவர்களும் எப்பொழுதுமே நலமோடு இருப்போம் அப்படிங்கிறது தான். முதல் விஷயம் பார்த்திங்கன்னா எல்லா வீடுகள்லேயுமே முதலில் பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து விட வேண்டும். அதன் பிறகு முகம் கை கால்களை அலம்பிய பிறகு தான் வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். இப்பொழுதெல்லாம் பலரும் பார்த்திங்கன்னா அதை செய்வதில்லை. செய்தால் குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. ஏன்னா நாகரிகம் வளர வளர பார்த்திங்கன்னா வேலைப்பாடுகள் அப்படிங்கிறதும் டைம் மாறிடுறது. அதிகாலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுகின்ற எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதான். அதனால் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எப்பொழுதுமே பெண்கள் எழுந்து விடுவது மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நாலரை மணி ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து அன்றாட வேலைகள் காலையில் என்னென்ன செய்யணுமோ வீடு வாசல் பெருக்கி கோலம் போட்டு அதெல்லாம் செய்து விட்டு அதுக்கப்புறம் நேரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு விளக்கேற்றி ஒரு பத்து நிமிடம் ஒரு ஆழ்ந்த தியானத்திற்கு சென்று இறைவனை நினைப்பது, அதற்கப்புறம் மற்ற வேலைப்பாடுகளை செய்வது அப்படிங்கிறது சுபிட்சத்தை கொடுக்கும்.
அதாவது சீக்கிரம் எந்திரிக்க சொல்கிறாங்க, எந்திரிச்சிட்டோம், கோலமெல்லாம் போட்டோம், விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம், நமக்கு தூக்கம் வருதுன்னு போய் தூங்கிடக்கூடாது. அதுக்கப்புறம் அன்றாட வேலைகளை செய்ய பார்க்கணும். ஒரு ஐடியாவோடு செயல்படணும். நம்ம அதிகாலையில் எந்திரிக்க சொல்வதே பார்த்திங்கன்னா எழுந்ததுக்கப்புறம் நம்ம என்ன மைண்ட் செட்டில் இருக்கோமோ அந்த மைண்டு தான் பார்த்திங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் ஓடும். நம்ம எந்திரிச்சிட்டு திரும்ப தூங்கிட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஆண் பெண் இருபாலருமே எந்திரிங்க. பெண்கள் எழுந்து இந்த மாதிரி வீடு வாசலில் தூத்து கோலம் போட்டு அந்த அதற்கான உண்டான வீட்டில் அந்த லட்சுமி கடாட்சம் பெறுவதற்கான வேலைகளை செய்யணும். அதே போல் காலையில் முதலில் அடுப்பை பற்ற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா குளித்த பிறகு செய்வது மிகவும் நல்லது. ஏனென்றால் ஒரு வீட்டில் சமையலறை பூஜை அறைக்கு நிகராக கருதப்படுகிறது. அதேபோல் சமையல் செய்யும்போது அந்த யாகம் செய்வதற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. யாகம்னா தெரியும்ல, ஹோமகுண்டம் வளர்த்து மந்திரங்கள் ஓதி அந்த யாகம் வளர்ப்பதற்கு சமமாக இந்த சமையல் செய்வது கருதப்படுகிறது. எப்படி நாம் தெய்வத்திற்கு யாகம் செய்யும்போது தூய்மையாக மனதோடு செய்வோமோ அதே போல் சமையலும் குளித்து முடித்துவிட்டு நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த முறைகளை நம்ம காலையில் முதல் விஷயமாக இதை கடைபிடிக்கணும். அதிகாலையில் என்னால் குளிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா முகம் கை கால்களையாவது நல்லா அலம்பிக்கொண்டு அதற்கப்புறம் உண்டான வேலைகளை செய்யணும். முடிஞ்சவங்க கட்டாயம் குளிச்சிருங்க, ரொம்ப நல்லது. அது மட்டுமின்றி நம்ம சமையல் செய்யும் இடம் அக்னி பகவான் இருக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா அடுப்பை நல்லா சுத்தம் செய்துவிட்டு மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடித்த பின்பு பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கிய பிறகு நம்ம சமையல் செய்வது குடும்பத்தை மேலும் நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். இப்படி தினமுமே கடைபிடிக்கணும். ஒரு நாள் சோம்பேறித்தனம் பட்டுட்டு நம்ம நம்ம பாட்டுக்கு இருந்துடக்கூடாது. தினமும் அன்றாட பணிகளை நம்ம டிசிப்ளினோடு செய்யும் பொழுது அந்த டிசிப்ளின் மூலமாக பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல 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 பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். டெய்லியும் சுத்தம் பண்ணுறோம், அதை நம்ம அனுதினமும் செய்யணும். ஏதாவது ஒரு நாள் முடியலைன்னா அன்றைய தினம் கூட பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் லேட்டாக எல்லா வேலையும் செய்து கொள்ளலாம். இல்லை நம்ம வீட்டில் உள்ள அந்த இருப்பவங்களை வச்சு அந்த வேலைகளை செய்து கொள்ளலாம். ஆனால் சோம்பேறித்தனமாக மட்டும் என்றைக்குமே நம்ம நம்மளுடைய அன்றாட பணிகளை செய்யாமல் இருக்கக்கூடாது. இது பெரும் ஒரு நோயையும் நமக்கு தரித்திரத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் முடிந்த அளவுக்கு இரவு நேரத்திலே பார்த்திங்கன்னா அடுப்பை நல்லா சுத்தம் செய்து பாத்திரங்கள், எச்சி பாத்திரங்கள் சாப்பிட்டது எல்லாமே கழுவி வச்சு விடுவது மிகவும் நல்லது. முடிந்தளவு பார்த்திங்கன்னா எல்லாருமே தாங்கள் நம்ம சாப்பிட்ற தட்டை நம்மளே கழுவி வைத்து விடுவது நல்லது. சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டில் கை கழுவக்கூடாது. தட்டை எடுத்துகிட்டு போய் பார்த்திங்கன்னா நம்ம கழுவுற இடத்துலையே அங்கேயே கழுவி நம்ம கைகளை கழுவி விடுவது நல்லது. என்றைக்குமே தட்டில் கை கழுவுற அந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது.
ஏதாவது நம்ம இப்போ விருந்தாளுங்க வீட்டுக்கு போகிறோம்னா அவங்க உபசரிப்பாங்க, இருக்கட்டும் வச்சுருங்க நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே மட்டும் என்னமோ நம்ம வேலை செய்கிற மாதிரி அந்த தட்டை கொண்டு போய் வீட்டில் அவங்க வீட்டில் மட்டும் எடுத்துகிட்டு போய் நம்ம வைக்கக்கூடாது. நம்ம பழகுற வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட தட்டை நம்ம கொண்டு போய் எடுத்து வைக்கணும். அதற்கென்று ஒரு வேலையாளை வீட்டில் உள்ளவங்களை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இப்படி அன்றாடம் நம்ம நம்மளுடைய ஒழுக்க முறையில் நம்மளுடைய வேலைகளை செய்து கொண்டே வரும் பொழுது நமக்கு நல்ல நல்ல பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு செயல்பாடுகள்லையுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால் இந்த ஒரு பழக்கத்தை எல்லோருமே ஏற்படுத்தி கொள்வது மிகவும் நன்மை கொடுக்கும். அதனால் பெண்கள் காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கும் பொழுதே அக்னி பகவானை மனதார வேண்டிக் கொண்டு சமைக்கிற சாப்பாட்டிற்கு நம்ம ஒவ்வொரு பொருளையும் கையாளும் பொழுது கவனத்தோடு கையாளணும். எதையும் சிந்தாத அளவிற்கு எடுத்து நம்ம சமைத்து உணவிற்கு அவ்வளோ மதிப்பு கொடுக்கும் பொழுது அது நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை வழங்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்பொழுதுமே காலை வேளையில் புடவை அணிந்து கொண்டே தங்களுடைய எல்லா வேலைகளையுமே செய்வது மிகவும் சிறப்புக்குரியது. சில பெண்களுக்கு இந்த கருத்து பிடிக்கும், சில பெண்களுக்கு பிடிக்காது. ஏன்னா ஆடை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவரவர் விருப்பம் தான். இருந்தாலும் இந்த லக்ஷ்மி கடாட்சத்தோடு வேலையை செய்யும் பொழுது தான் வீட்டில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அவர்களுக்கும் ஒரு மனம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவோடு இருக்கும். அதற்காக நம்ம சொல்வது இது அவரவர் மனநிலையை பொறுத்து. எனக்கு சாஸ்திர சம்பிரதாயத்தில் முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா முழு நம்பிக்கையோடு இவ்வாறான செயலில் ஈடுபடுங்க. இல்லை எங்களுக்கு இவ்வளோ கட்டுப்பாடெல்லாம் ஆகாது அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா அது அவங்கவுங்க விருப்பம், அதை நம்ம எதுவும் சொல்வது கிடையாது. நம்ம இவ்வாறு சொல்வது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்காங்க, அவர்களை மாதிரி இருப்பது நமக்கு நன்மை கொடுக்கும். நம்ம ரொம்ப மாற மாற பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைய காலகட்டத்தில் துன்பங்கள் தான் அதிகமாகும். அதுக்காக வேண்டி தான் நம்ம சொல்வது. அதனால் அதை பின்பற்றுவது பின்பற்றாதது உங்கள் விருப்பம். நம்ம ஒரு கருத்து தெரிவிப்பது அனைவருக்குமே நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கப்புறம் இப்போ நம்மளுடைய வீட்டில் பூஜை செய்யும் நாட்களில் பார்த்திங்கன்னா பூஜை முடிந்த பிறகு கண்டிப்பான முறையில் பிறர் வீட்டுக்கு நம்ம செல்லக்கூடாது. பூஜை செய்கிறோம், நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம், எல்லாம் செய்கிறோம்னா வேறு ஒருத்தவங்க வீட்டில் போய் பார்த்திங்கன்னா உட்காந்துக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. பொதுவாக அடுத்தவர் வீட்டிற்கு சென்று தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவது தவிர்ப்பதே மிகவும் நல்லது. இதுவே வீட்டிற்கு சுபிட்சத்தை கொடுக்கும். அது இல்லாமல் வீட்டில் பூஜை நாட்களில் அல்லது விசேஷ நாட்களில் வழிபாடு செய்யும் நாட்களில் பார்த்திங்கன்னா அடுத்தவர் வீடுகளுக்கு சென்று நாம் அமர்ந்து பேசும்போது நம் பூஜை செய்த பலன் குறைவதோடு நம்மிடம் உள்ள நல்ல அதிர்வலைகளும் நம்ம விட்டு சென்றுவிடும். அந்த வீட்டுக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அங்கே இருக்கின்ற தேவையில்லாத அந்த எதிர்வினைகள் ஆற்றல்கள் நம்மை தொடர்ந்து அப்படியே பின்னாடி வந்துடும் அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏன்னா நம்ம ஒரு விஷயம்னு போய் பேசுவோம், நம்ம பேசும் பொழுது பல விஷயங்கள் அங்கே மாறி போகும்.
நம்ம பேசுகிறது பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் உள்ள பெண்கள், அதாவது இரு பெண்கள் பேசுகிறாங்கன்னா அந்த வீட்டில் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பேச்சு நல்லதாக இருக்கும். ஆனால் மற்ற அந்த வீட்டில் இருக்க நபர்களுக்கு அது ஒரு வெறுப்பைத்தான் ஏற்படுத்தும். பார்ப்பதற்கு தெரியாது பேசுகிறாங்கன்ட்டு அவங்களும் சும்மா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவர்கள் மனதிற்குள்ளே ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு தேவையில்லாத எதிர்வினைகள் தான் கிளம்பும். எப்போ இவங்க போவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எதிர்வினைகளானது கிளம்பும். அதனால் நீங்கள் பேசுகிறீங்க, ஒரு தொழில் செய்கின்ற இடத்துல பேசுகிறீங்க, இல்லை ஒரு இடத்துல பார்க்குறீங்க, சும்மா நாலு வார்த்தை நம்ம பேசுகிறோம், என்ன என்னன்ட்டு நம்ம கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும். தேவையில்லாமல் நம்ம அதிகமாக பேச பேச பார்த்தீங்கன்னா பலவாறான துன்பங்கள் தான் ஏற்படும். அதனால் இதையுமே தெரிந்து கொண்டு குறைவோடு பேசுவதே நல்லது. அந்த அளவான பேச்சை வச்சுக்கொள்வது தான் மிகவும் நல்லது. இப்படி அடுத்தவர் இல்லங்களுக்கு சென்று பேசுவது என்பது இறை வழிபாட்டின் சக்தியை குறைப்பதோடு நாம் பேசும் சில தேவையில்லாத பேச்சுக்களே நமக்கு துன்பத்தை தேடித்தரும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நம்ம அடுத்தவர் வீட்டுக்கு சென்று அங்கு இருக்கும் ஒரு பொருளை பற்றியோ அல்லது அவர்களை அணிந்திருக்கும் அந்த நகையை பற்றியோ அவர்கள் வீட்டில் இருக்கும் ஏதோ ஒன்றை பார்த்து உங்கள் வீட்டின் ஏன் இதை இப்படி வைத்திருக்கிறீங்க, இதை நகை நன்றாக இல்லை, இந்த பொருள் இங்கே ஏன் வைக்கிறீங்க அப்படி இப்படின்னு நம்ம தேவையில்லாமல் எதையாவது வார்த்தையை விட்டுட்டோம்னா பார்த்தீங்கன்னா அதுவே நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தி விடும். சில பேருக்கு அவங்க சும்மா இருந்தாலும் திடீர்னு அவங்க வாய் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இவ்வாறு அடுத்தவர்கள் வீட்டுக்கு சென்று ரொம்ப நேரம் இருப்பதை தவிர்த்து விடுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் ஆளுகளோடு நீங்கள் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்க வீட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இவ்வாறான பிரச்சனைகளை எழுப்பதற்கு காரணமாக இருக்க வேண்டாம். இப்போ நம்ம சென்றிருக்கும் வீட்டில் ஏதேனும் குறைகள் இருந்தால் பார்த்தீங்கன்னா அதை நல்லபடியாக அவர்கள் மனம் நோகாதபடி எடுத்து சொல்ல நம்ம நினைத்தால் மட்டும்தான் சொல்லணும். அத்தகைய குணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை பற்றி பேச வேண்டும். இல்லை என்றால் அதை பற்றின சொல்லே பார்த்தீங்கன்னா அவர்களிடம் நம்ம பேசக்கூடாது. அது அவர்கள் மனதை துன்புறுத்துவதோடு பார்த்தீங்கன்னா நம்ம போனதுக்கப்புறம் ஆமாம் இவன் மட்டும் இப்படி இருக்காங்களாங்கும் அப்படின்னு அவங்களும் பார்த்தீங்கன்னா எதிர்வினைகளை தான் கிளப்புவாங்க. அதனால் ஒருத்தரை நம்ம குறை சொல்வதற்கு முன்னாடி நம்மளும் அதே மாதிரி இருக்கோமா குறை இல்லாமல் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்திருக்கணும். இதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு தோணும், இப்படியெல்லாம் கூடவா என்று நடக்குமா என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லும் விதத்தில் அடுத்தவர் மனதை நோகடிக்காமல் சொல்ல வேண்டும். அதை செய்யாமல் மற்றவர் துன்பப்படும் செயல்களை நம்ம செய்தால் அதற்கான விளைவுகளை நம்ம எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். முடிந்தளவுக்கு நம்ம அடுத்த ஒரு விஷயத்தில் கருத்து சொல்லாமல் இருப்பது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அவங்கவுங்க அவங்களுடைய வேலையை பார்ப்பதே சிறப்பு. முக்கியமாக பூஜை காலங்களில் நீங்கள் முழுவதுமாக வீட்டில் பூஜையிலேயே முழு கவனம் செலுத்துங்க. யாரை பற்றியும் தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டு இல்லை தேவையில்லாமல் பொறாமைப்பட்டு கொண்டு நீங்கள் இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கை இதிலேயே முடிந்து போய்விடும் அப்படிங்கிறது தான். அதனால் நல்லவைகளை சிந்தித்து கொண்டு நல்ல முறையில் பேசிக்கொண்டு இப்படி வலம் வந்தாலே வீட்லேயும் தெய்வ கடாட்சம் இருக்கும், நீங்களும் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருப்பீர்கள் அப்படிங்கிறது. இது வீட்டில் இருக்கும் பெண்கள் ஆண்கள் என யாராக இருந்தாலுமே அவர்கள் இந்த குணத்தை தவிர்த்தாலே வீட்டில் செய்யும் பூஜைக்கான பலன்களை முழுவதுமாக உங்களுக்கு கிடைத்துவிடும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம பொறாமை குணமும் வச்சுருக்கோம், தவறும் செய்கிறோம். அந்த தவறை மறைக்கிறதுக்கு திரும்ப சாமி கும்பிட்றோம்னா அதனால் நமக்கு எந்த ஒரு பலனுமே கிடையாது. தவறு செய்யாமல் பொறாமை இல்லாமல் எந்த ஒரு இச்சைகளுக்குமே ஆசைப்படாமல் ஆசையை வளர்த்து கொள்ளாமல் நம்ம வாழ்ந்தாலே இறைவன் நமக்கு முழு அருளையுமே வழங்கி கொண்டு இருப்பார் அப்படிங்கிறது தான். வாழ்க்கையை நல்ல முறையில் வாழலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குறைகள் உங்களிடம் இருந்தால் அதை சரி செய்து கொண்டு நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. பெண்கள் அதிகாலையில் எப்பொழுதுமே எழுந்து கொள்கின்ற பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த இப்போ உள்ள ஜெனரேஷன் எவ்வளோ மாறினாலுமே இந்த பழக்கத்தை மட்டும் என்றைக்குமே மாற்றி விடாதீர்கள். இதுதான் ஒரு வீட்டிற்கு சுபிட்சத்தை கொடுக்கும். உடம்பு சரியில்லாத நேரத்தில் நம்ம அதை தவிர்த்து விடலாம், அதே எந்த ஒரு தவறுமே கிடையாது. அது நம்மளுடைய உடல் அசௌகரியம் அப்படி. ஆனால் எந்த ஒரு அசௌகரியமும் இல்லாமல் நம்ம சோம்பேறித்தனமாக நம்ம செயல்பாடுகளில் செய்யாமல் இருக்கும் பொழுது அது நமக்கு துன்பத்தை தான் விளைவிக்கும். அதனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கடைபிடித்து கொண்டே உங்கள் வாழ்க்கை முறையில் வாழ்ந்து கொண்டு வாருங்கள். அதுவே நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் மிக்க வாழ்க்கையை அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது உடனே கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. செய்கின்ற செயலை செய்து கொண்டே இருக்கணும். அதற்கான பலன் கூடிய விரைவில் நமக்கு என்றைக்காவது கிடைக்கும் அப்படிங்கிறதான். அதனால் முழு நம்பிக்கையோடு எல்லா இறை வழிபாட்டிலையும் கவனம் செலுத்தி கொண்டு வாருங்கள். பொறாமையை அழிச்சிருங்க. யார் மீதும் தீங்கான பார்வை வைக்காதீங்க. எந்த ஒரு பொருள் மீதும் அதிகமாகவும் ஆசை வைக்காதீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களை உங்கள் குணங்கள் மூலமாகவே திருத்தி கொண்டாலே இதுவே சுபிட்சம் பெறும். இறைவன் பாதி நம்மளை சரி செய்வார், நம்ம கொஞ்சம் நம்மளை பாதி சரி செஞ்சு கொண்டாலே போதுமானது தான். அதனால் இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ள சொற்களை நீங்கள் எப்பொழுதுமே ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். அனைவரும் இன்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.